கூட்டுறவு பாடல்களின் தொகுப்புகளை ஆல்பம் சாங்ஸ் இதனை வெளியிட்டு சிறப்பிக்கவும் மாண்புமிகு அமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். கூட்டுறவு கீதத்தின் தொகுப்புகளை வெளியிட்டு சிறப்பிக்க மாண்புமிகு அமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். உங்களின் கைத்தட்டல்களுடன் கூட்டுறவு கீதத்திற்கான ஆல்பம் தற்போது மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் அவர்களால் வெளியிடப்பட்டு சிறப்பிக்கப்படுகிறது. கூட்டுறவு கீதத்திற்கான பென்டிரைவ் தற்போது மாண்புமிகு அமைச்சர் அவர்களால் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. இசையமைப்பாளர் ஸ்ரீகாந்த் தேவா அவர்களும் தற்போது இதனை பெற்றுக்கொள்வார்கள். இதற்கான பாடல் வரியை அனுப்பியவர் திரு அனந்த செல்வன் அவர்கள். பாடல் வரிகளுக்கு உயிர் கொடுத்தவர் திரு ஸ்ரீகாந்த் தேவா அவர்கள். தற்போது திரைப்பட இசையமைப்பாளர் ஸ்ரீகாந்த் தேவா அவர்கள் மற்றும் இசைக்குழுவினர் கூட்டுறவு கீதத்தினை நமக்காக இந்த இனிய விழாவில் இசைக்க உள்ளனர்.
இந்த வாய்ப்பு எனக்கு கொடுத்த ரவிச்சந்திரன் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அந்த ஸ்ரீன் சாருக்கு ரொம்ப நன்றி. ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா சார், கீதம் சார், கூட்டுறவு கீதம், இந்த நீராரும் கடலுடுத்த அந்த மாதிரி நம்ம தமிழ் தாய் வாழ்த்து மாதிரி அது போடும்போது எல்லாம் எழுந்து நின்றீங்கன்னா ரொம்ப அது வந்து இதுக்கப்புறம் வந்து அது அதுக்கப்புறம் நாங்கள் போய் பாடுறோம். அந்த சாங் கேட்கும்போது கூட எ- எல்லாமே தமிழ் தாய் வாழ்த்து மாதிரி அதுக்கு ஒரு மரியாதை கொடுக்குற மாதிரி நம்ம நின்னோம்னா அந்த பாடல் நான் பெருசாக நினைக்கிறேன்.
நம்முடைய இனிமேல் நம்முடைய கூட்டுறவு நிகழ்ச்சிகளில் தமிழ்த்தாய் வாழ்த்து அடுத்து இந்த கூட்டுறவு கீதமும் பாடி அதற்கு பிறகு நாம் அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரிஜினல் கீதம்.
போற்றும் கூட்டுறவு, வலிமையற்ற மக்களுக்கும் கருணை தந்த கூட்டுறவு.
கொண்டாடுவோம் நாம் கொண்டாடுவோம், கூட்டுறவால் நல்லுலகை கொண்டாடுவோம். சின்ன சின்ன ஊரிலும் நியாய விலை கூட்டுறவு, வண்ண ஆடை வடிவமைக்கும் வானவில்லாம் கூட்டுறவு, ஏரை வைத்து தேரை ஓட்டும் உழவர்க்கென்று கூட்டுறவு, பாதை உயர்த்த வழிவகுக்கும் மக்களாட்சி கூட்டுறவு, வட்டியில்லா கடன் தந்த வாழ்க்கை முறை கூட்டுறவு, கந்து வட்டி கொடுமை தீர்த்த வங்கி சார்ந்த கூட்டுறவு, அதிகாலை வீடெழுப்பும் ஆவின் பால் கூட்டுறவு, பாரெங்கும் பரவி நிற்கும் பணியாளர் கூட்டுறவு, மீனவர்கள் இல்லத்திலும் மிடுக்கு காட்டும் கூட்டுறவு, மாணவர்க்கும் வழிகாட்டும் மகத்தான கூட்டுறவு, ஏழைக்கென உதித்ததுதான் இங்கிலாந்து கூட்டுறவு, உழைப்பவர்க்கு கிடைத்ததுதான் வீட்டு வசதி கூட்டுறவு, பாமரர்க்கும் வந்ததம்மா பல்பொருள் கூட்டுறவு, சிறகடித்து பறக்குதம்மா இந்தியாவின் கூட்டுறவு, மனிதநேயம் காத்திடவே மருந்து தந்த கூட்டுறவு, கால்நடையை காப்பதற்கும் கதவு திறந்த கூட்டுறவு, சோலை தந்த கூட்டுறவு, கல்வி சாலை தந்த கூட்டுறவு, கரும்பு ஆலை தந்த கூட்டுறவு, கோடி வேலை தந்த கூட்டுறவு, மேன்மையான தமிழ்நாட்டு கூட்டுறவு, மேன்மையான தமிழ்நாட்டு கூட்டுறவு.
இப்போ இதே பாடலை ஆம், கலைமாமணி வேல்முருகன் சாரும், கலைமாமணி ஆம், மாலதி மேமும், ஆ, ஐயா குரு ஐயாதுரை அவர்களும் கூட பக்கபலமா ஆ, ஸ்ரீதர் அண்ணன் தவில், வினோத் அவர்கள் ட்ரம்ஸ், மணி அவர்கள் ஆ, தவில், ஆ, பிரசாத் ப்ரோக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஐயாஸ் எல்லாருக்கும் நன்றி சார். இப்போ நாங்கள் சார் இப்போ நாங்கள் பாடுறோம் சார், அதே பாடலை நாங்கள் பாட போகிறோம் சார். கேட்க ரெடியா இருக்கீங்களா? ரெடியா? சவுண்ட் ரொம்ப கம்மியா இருக்கு. நன்றி நன்றி.